உன் வீடு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? விருந்து சாப்பிடும் வீடா, மருந்து சாப்பிடும் வீடா? மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல இயேசு அவர்களிடம், நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் சென்று இன்னாரிடம் போய், எனது நேரம் நெருங்கி வந்துவிட்டது, என் சீடர்களோடு உன் வீட்டில் பாஸ்கா கொண்டாட போகிறேன் என போதகர் கூறுகிறார் என சொல்லுங்கள். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, ராஜாதி ராஜாவே, உம்மையே துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம் சுவாமி. அப்பா, இந்த உன்னத வேளையிலே சாஷ்டாங்கபடி உம்மை நாங்கள் நமஸ்கரிக்கிறோம் சுவாமி. எங்கள் மீது கருணை கொள்ளுங்கள் ஆண்டவரே. அந்நாளிலே சுவாமி உம்முடைய சீடர்களிடம் கூறி, அங்கு ஒரு வீடு இருக்கிறது, அது ஆயத்தமாக இருக்கிறது, நான் பாஸ்கா உணவை உண்பதற்காக நான் அங்கு வருகிறேன், இந்த திருவிழாவை கொண்டாட நான் வருகிறேன் என்று கூறினீரே ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வமே, அந்த வீடோ ஆயத்தமான வீடு சுவாமி. ஆனால் ஆண்டவரே, என் வீடோ ஆண்டவரே அப்பா இருளடைந்த வீடாக இருக்கிறது ஆண்டவரே, நோயடைந்த வீடாக இருக்கிறது ஐயா, கடன்கார வீடாக இருக்கிறது ஐயா, கஷ்ட வீடாக இருக்கிறது ஐயா. தெய்வமே, என்னுடைய பிரச்சனை ஆண்டவரே ஏகப்பட்டது ஆண்டவரே. என் கணவனுக்கு பிரச்சனை அப்பா, என் மனைவிக்கு பிரச்சனை ஆண்டவரே. ஏசப்பா, என் மகளும் பிரச்சனையில் வாழ்கிறாள், என்னுடைய மகனும் பிரச்சனையில் வாழ்கிறான் சுவாமி. தெய்வமே, என்னுடைய வீட்டில சமாதானமும் இல்லை, சந்தோஷமும் இல்லை ஆண்டவரே. நான் யாரிடம் போய் சொல்லுவேன், எப்படி அழுவேன் என்று தெரியவில்லையே. ஏசப்பா, என் தெய்வமே, என் ராஜாதி ராஜாவே, என் வீட்டை ஒரு விசை கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த வீட்டுல சமாதானமே இல்லப்பா. சண்டைகளும் சச்சரவுகளும் சந்தேகங்களும் வெறுப்புகளும் கோபங்களும் ஆண்டவரே, தவறான எண்ணங்களும் தவறான பேச்சுகளும் தான் என் வீட்டில இருக்கிறது ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வமே, அணு தினமும் ஆண்டவரே என் வீடு அழுது கொண்டே இருக்கிறது ஐயா. ஐயோ, இந்த வீட்டை எப்ப கட்டினேன், எதற்கு கட்டினேனே தெரியல. இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து எனக்கு துக்கம் துக்கமா வருகிறது ஏசப்பா. இந்த வீட்டுல என்னால படுக்கவே முடியல ஐயா. என்னுடைய குடும்பம் பாரங்கள் எனக்கு அதிகமாக தெரிகிறது ஐயா.
ஏசப்பா என் தெய்வமே, இந்த வீட்டிற்கு வந்தோனே ஒரு வருமானம் கூட இல்லையே ஆண்டவரே. இந்த வீடு இருள் அடைந்த பாலடைந்த செய்வினை வைக்கப்பட்ட வீடாக தெரிகிறது ஆண்டவரே. அப்பா இந்த வீட்டிற்கு வந்தோனே தான் ஆண்டவரே அப்பா என்னுடைய குடும்பத்துல இறப்பு நிகழ்வுகள் நடக்கிறதா ஆண்டவரே. ஏசப்பா என் தெய்வமே, இந்த வீட்டுக்கு வந்த பிற்பாடு நான் என் கணவனை இழந்தேன், மனைவியை இழந்தேன், என் பிள்ளைகள் வழி தவறி போனார்கள், என் பிள்ளைகளை இழந்தேன் ஆண்டவரே. ஏப்பா என் தெய்வமே, இந்த வீட்டுல அண்ணன் தம்பி உறவுகள் இல்லை, அக்கா தங்கை உறவுகள் இல்லை ஆண்டவரே, உற்றார் உறவினர் உறவுகள் இல்லை ஆண்டவரே. நாங்கள் தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறோம், அனாதையை போல இந்த வீட்டிலேயே உட்கார்ந்து இருக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா இந்த வீட்டை தேடி ஒருத்தன் கூட வரமாட்டேங்கிறானே ஐயா. ஏசப்பா இந்த வீட்டுல எனக்கு சந்தோஷமே இல்லையே ஆண்டவரே. ஏனப்பா இந்த கூடாரத்தை எனக்கு கொடுத்தீர் ஆண்டவரே? இதுல ஆண்டவரே என்னால வாழவே முடியலையே அப்பா. தெய்வமே, ராஜாதி ராஜாவே, எங்கேயோ ஒரு மூலையில நான் படுத்துக்கிட்டு என் தேவன் என்னோடு வருவாரா என்று எதையோ நோக்கி கொண்டு இருக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா என் தெய்வமே, எத்தனையோ பிள்ளைகள் இன்று வீட்டை இழந்து ஆண்டவரே கடன் வாங்கி வீட்டை கட்டி, லோன் வாங்கி வீட்டை கட்டி இன்று அதை அடைக்க முடியாமல் வீட்டை இழந்து கொண்டு இருக்கிறார்கள் ஐயா. தெய்வமே, சோறு போட்ட வீடு ஆண்டவரே. ஏசப்பா என் பிள்ளைகளை நான் பெத்தெடுத்த வீடு ஆண்டவரே. ஆண்டவரே எனக்கு திருமணமான உடனே இதை நான் ஆசைப்பட்டு கட்டினேன் ஐயா, அதை நான் இழந்து கொண்டு இருக்கிறேன் ஐயா. ஆண்டவராகிய கர்த்தாவே, என் வீட்டை பாருங்கப்பா, மோசமா கிடக்குது ஆண்டவரே. ஆண்டவரே, சாத்தானுடைய சோதனையினால் என் வீடு பாழடைந்து கிடக்கிறது ஆண்டவரே. இந்த வீட்டுல சமாதானம் என்ற ஒளியே இல்லையே அப்பா. நான் யாரிடம் போய் சொல்லுவேன் ஆண்டவரே? எத்தனை சாமியார்கள் வந்தாலும் ஆண்டவரே அதை மந்திரித்தாலும் எனக்கு விமோச்சனமே இல்லையே ஆண்டவரே, எனக்கு மீட்பு என்பதே இல்லையே சுவாமி. ஏசப்பா என் தேவனாகிய கர்த்தாவே, அந்நாளிலே பாஸ்கா உணவை ஆண்டவரே அருந்துவதற்காக நீர் அந்த வீட்டிற்கு சென்றீர் ஆண்டவரே. அதே போல அப்பா இந்த வீட்டுக்கு வந்து பாருங்க ஆண்டவரே, இது மருந்து சாப்பிடுற வீடா இருக்குது ஆண்டவரே. இந்த வீட்டுல எல்லாரும் நோய்வாய்ப்பட்டு கிடக்குறாங்களே ஆண்டவரே. ஏசப்பா இந்த வீடு இறப்பு வீடாக கிடக்கிறது ஆண்டவரே. ஆண்டவரே இந்த வீடு பிரிவினை வீடாக இருக்கிறது ஆண்டவரே. ஆண்டவரே இந்த வீட்டுல யாரோ ஒருத்தர் பிரிஞ்சு போய் கிடக்குறாங்க ஆண்டவரே. கணவன் மனைவியை பிரிந்து ஆண்டவரே, மகள் மருமகனை பிரிந்து, மகன் மருமகளை பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஐயா. ஏசப்பா அண்ணன் தம்பிகளை பிரிந்து, அக்கா தங்கைகளை பிரிந்து இந்த வீட்டுல வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே ஐயா. ஏசப்பா நீர் உம்முடைய பன்னிரண்டு சீடர்களோடு அந்த வீட்டுக்கு சென்றீர் அல்லவா.
அது ஒரு கூடாரமாக மாறியது அல்லவா? அது அன்பின் கூடாரமாக, ஆகாரத்தின் கூடாரமாக மாறியது அல்லவா சாமி? இந்த வீட்டுல மட்டும் ஏன் ஆண்டவரே எப்ப பார்த்தாலும் சண்டைகள் ஆண்டவரே, எப்ப பார்த்தாலும் கடன் பிரச்சனைகள் ஆண்டவரே, எங்கள் மீது கருணை கொள்ளுங்க அப்பா. இந்த வீட்டுக்கு வாங்க ஆண்டவரே, உன் மகன் உன் மகனுடைய மகனுடைய வீட்டிற்கு செல்லுங்க ஆண்டவரே. இந்த வீட்டுல உம்முடைய காலடி வளர்த்த ஆண்டவரே. ஏசப்பா, இந்த வீட்டுல வாழ முடியாமல் தவிக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, எங்களை கைவிடாதீங்க அப்பா. எங்களுக்கு ஆறுதல் நீர்தான் ஆண்டவரே. இயேசுவே, நாங்கள் யாரிடம் ஐயா செல்லுவோம்? என் வீட்டுல சாத்தான் இருக்கிறான் ஐயா. அப்பா, இளம் பிள்ளைகள் பயந்து போய் கிடக்கிறார்களே ஆண்டவரே. இயேசுவே, ஏதோ ஒரு ஆவி போனதை போல, ஏதோ ஒரு சாத்தான் போனதை போல ஆண்டவரே, ஏதோ ஒரு பாம்பு சுத்து வந்ததை போல இயேசுவே, ஏதோ பள்ளிகள்லாம் கத்துறதை போல எனக்கு தோணுகிறது ஆண்டவரே. இயேசுவே, என் வீட்டை சுத்தி எப்ப பார்த்தாலும் எலுமிச்சை பழத்தை போடுறாங்களே ஆண்டவரே, குங்குமத்தை தூவி விடுறாங்களே ஆண்டவரே. இயேசுவே, என் தெய்வ கர்த்தாவே, அப்பா உன் பரிசுத்த பிள்ளைகளை ஆசீர்வதியுங்க அப்பா. நான்கு மூலைகளை ஆசீர்வதியுங்க, எட்டு கோணங்களை ஆசீர்வதிங்க, பதினாறு மூலைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இயேசு ராஜாவே, இந்த வீட்டிற்கு செல்லுங்க, பிள்ளைகளை அபிஷேகிங்க. ஒவ்வொரு செங்கலிலும் ஆண்டவரே, ஒவ்வொரு மூலையிலும் ஆண்டவரே, கதவு நுழைவாயிலும் ஆண்டவரே நீர் உம்முடைய கரத்தை வையுங்க ஆண்டவரே. இந்த வீட்டை மந்திரிங்க அப்பா. இந்த வீட்டுல உம்முடைய பிரசன்னம் இருக்கட்டும் ஐயா. சாத்தான்கள் போகட்டும் ஆண்டவரே. இவர்களை நீ நிறைவாக ஆசீர்வதியும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா தெய்வமே, ராஜாதி ராஜாவே, இக்குடும்பத்தை ஆசீர்வதித்து சமாதானத்தை வைத்து வாழ வைப்பீர் என்று மனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை நம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது. நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக.
ஆமென், ஆமென், ஆமென். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக நூறு ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ மூன்று திருப்பலியோ ஐந்து திருப்பலியோ ஏழு திருப்பலியோ ஒன்பது திருப்பலியோ பன்னிரண்டு திருப்பலியோ முப்பத்தி மூன்று திருப்பலியோ எழுபத்தி ஏழு திருப்பலியோ உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட ஒரே ஆத்மாவோட ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன், என்னவென்றால் இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும் இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும், எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு ரெண்டு மூணு வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு ரெண்டு மூணு வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது.
அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் நான்கு வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது கட்டு ஜெப புத்தகம், இது விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக.